வாழ்க்கை ஒரு ஜாதகம் இல்லை, அது நீ எழுதுற ஒரு புது கவிதை தான். தோல்வி வந்தா பயந்துடுறவன் வெற்றியை கனவுகள் கூட பார்க்க கூடாது. ஏண்டா, வெற்றி என்பது சாதாரண மனுஷனுக்கான பரிசல்ல, அது சுட சுட உழைக்கும் ஆளுக்கான சாம்ராஜ்யம். நாளைக்கு உன்னை உலகமே கேட்கும், அண்ணே உனக்கு எப்படி முடிஞ்சிச்சு? அப்போ நீ சொல்லணும், நான் நம்பினேன், கனவுகளை விட்டு கொடுப்பதில்லை. தொலைந்த நம்பிக்கையை தேடு, தள்ளப்பட்ட கனவுகளை தூக்கி வை. பொறுமையைப் போல் சக்தி எதுவும் இல்லை. ஒரு தடவை வெற்றி வந்தா உலகமே உன்னை நோக்கும். நீ சாதாரணவன் இல்லடா, நீ ஒரு சூரியன். இன்னும் பூரணமாக உதயமாதான் ஆகல. அந்த நாள் வரும், நீ எழுந்திருக்கும் நாள். உன் வெற்றிக்கான சத்தம் அப்போதுதான் முழுமையாக கேட்கப்படும். தடை வரட்டும், அதையெல்லாம் தாண்டி போறது தான் உன்னை வித்தியாசமானவனாக்கும். வெற்றி வரும், கொஞ்சம் தாமதமாக வரும், ஆனா அது உன்னையே தேடி வரும். காத்திருந்த நீ வாழ்ந்தவனாக மாறிவிடுவாய். வாழ்க்கை நம்ம கிட்ட வாய்ப்பு கேட்டு வராது. நாம் தயாராக இருந்தால்தான் அது நம்ம வாசலை தட்டும். நீ அவ்வளவு நாட்கள் தூங்காம இருந்ததுக்கு காரணம் ஒன்று, உனக்குள்ளே ஒரு கனவு அடிக்கடி உருமாறிக்கொண்டு விழிக்குது. அது உன்னை விட சொல்லுது, ஏழையானாலும் பரவாயில்ல, ஆனா சோம்பேறியா இருக்காத. வெற்றி அடைய ஆரம்பிக்கணும்னா முதலில் வேகமாக ஓட வேண்டியதில்லை. முன்னேற வேண்டிய எண்ணம் மனசுல இருந்தால் போதும். உன்னை யாரும் நம்பலையா? சரி, அவர்களுக்கு நீ சொல்லக்கூடிய பதில் உன்னுடைய வெற்றி. அப்போதுதான் அந்த வெற்றிக்கும் ஒரு மதிப்பு வரும். தோல்வி அது ஒரு வாசல், அதை தாண்டினாதான் நுழைவு கிடைக்கும். சூழ்நிலை சரியில்லைன்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆனா சூழ்நிலையை கிழிச்சிட்டு வரலாறு எழுதுறவங்க தான் நாளைக்கு வரப்போற தலைமுறைக்கு முன்னோடிகளா மாறுவாங்க. நாளைக்கு உன் பெயர் வெற்றிக்கான டிக்ஷனரியில இடம் பெறப்போகுது. உன்னுடைய இன்றைய பிரச்சனை தான் நாளைக்கு ஒரு லெஜண்டாக உருவாக்கப் போகுது. அதுக்காக இன்னைக்கே ஆரம்பிச்சுடு. நாளைக்காக நான் இன்னைக்கே தீயா எரியிறேன்னு சொல்லு. ஓர் நாள் வெற்றி வரும். ஆனா நீ அதை பக்கத்துல இருந்து பார்த்துட வேண்டாம், அதை பிடிக்க முன்னேறு, இறுகப்பற்று. ஒருத்தர் கனவு கண்டாங்க, பேராசைன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அந்த கனவுக்குள்ள நுழையவே இல்லை அவர்களுக்கு. அதை உணர்ந்தவனுக்குத்தான் அது காலச்சக்கரத்தை திருப்பும் விபத்தா தெரிஞ்சது. உன்னை பழிக்கிறவங்க இருக்கலாம், உன்னை சந்தேகிக்கிறவங்க கூட இருக்கும். ஆனா முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீ உன்னை நம்பணும். இது ஒரு கான்செப்ட் இல்லை, அது ஒரு உயிரோடு போற போராட்டம்.
நீ போற வழியில ஒவ்வொரு அடியிலையும் சந்தேகம் வரும், சோர்வு வரும், சில சமயங்கள் கழுத்து வலிக்கலாம், கண்கள் எரியலாம். ஆனா உன்னை விட்டு போயிடுற எண்ணம் மட்டும் வரக்கூடாது. அதுதான் தோல்விக்கு தீட்டு. உன் சக்சஸ் அது ஒரு மரபில்லாத காவியமா உருவாகுது. அது எல்லா பக்கமும் போராட்டமா தான் இருக்கும். ஆனா அந்த நடுவுல நின்னு சத்தமா சொல்லும், இது என் வழி. அதுதான் ஹீரோயிசம். பாரு, வெற்றி பெற்றவங்க நாம தான். அவங்க கிட்ட ஒரு தனிச்சக்தி இல்லை. நம்மளை விட கொஞ்சம் கூட நேரத்தையும் நம்பிக்கையும் தாண்டி ஓடியவங்க தான். அவங்களெல்லாம் காயமான இடத்துல பிளாஸ்டர் போட்டுக்கிட்டு மீண்டும் ஓடியவங்க தான். நீயும் ஓடு. அந்த வாய்ப்பு இன்னும் வரலனா நீயே உருவாக்கு. கதவு இல்லனா சுவரையே உடைச்சுடு. நீ இப்போ முடியாதுன்ற நிலைக்குள்ள இருக்கலாம். ஆனா நாளைக்கு உன்னை நினைச்சு யாராவது வெறும் பேர்க்கே காசிப்ஸ் எடுப்பாங்க. அதுக்கான பயணம் இப்போ ஆரம்பிக்குது. அதுக்கு நீ தான் தலைவன். நீயும் சொன்னா சரிதான், நான் முயற்சி செய்றேன், ஆனா ஒரு நாள் வெற்றி என்னை அடைய வேண்டி வரும். அது உன் பயணத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய நாள். ஒரு நாள் நீ பேசும்போது மக்கள் கவனமா கேட்பாங்க. ஏன்னா அந்த வார்த்தைகள் வெறும் மோட்டிவேஷன் இல்லை. அவை உண்மையான வலி, முயற்சி, உணர்ச்சி லிருந்த பிறந்த வார்த்தைகள். வாழ்க்கையால் யாரும் அடக்க முடியாத அளவுக்கு உயர்ந்து வா. வெற்றி சொல்லட்டும், நீயே அதுக்கு எடுத்துக்காட்டு. ஒரு மனிதன் வெறும் மனிதனாவே இருக்கலாமா? இல்ல. நிமிஷம் ஒன்று வந்ததும் அவன் ஒரே ஒரு முடிவால் மாறிக்கிட்டான். ஒரு சாதாரண நாளில் ஒரே ஒரு கணத்தில் அவன் சொன்னான், இனி போதும், இனிமே நானே என் வாழ்க்கையை உருவாக்கப் போறேன். அந்த நிமிஷம்தான் திருப்புமுனை. அப்போதான் வாழ்க்கை ஒரு கேள்வி கேக்குது, நீ தயாரா இருக்கியா? ஓகேனா நம்ம கிட்ட தான் வாழ்க்கை விலை சொல்லும். நாமே அதை செலுத்தணும். உன் கனவுகள் விளங்கணும்னா உன்னை காயம் பண்ணணும். உன்னை சிரிக்க வைக்கணும்னா முன்னாடி நீ அழ வேண்டியிருக்கும். நேரம் போயிட்டே இருக்கு. நீ முன்னாடி இல்லைன்னா வாழ்க்கை நின்னு பார்க்காது. அது நம்மளை விட்டுட போயிடும். ஆனா ஒரு விஷயம் இருக்கு, நீ எழுந்திருச்சா அதெல்லாம் திரும்பி வந்து உன் பின்னாலே ஓடுது. உன்னை பார்த்து சிலர் பயப்படுவாங்க, சிலர் ஈர்க்கப்படுவாங்க, ஆனா எல்லோரும் கவனிக்கப்படுவாங்க. ஏன்னா நீ ஒரு விதியையே மாத்துறவனாக மாறிட்ட. ஒரு நாள் உன் பேர் சொல்லும்போது அதை மோட்டிவேஷன் மாதிரி பயன்படுத்துவாங்க. அது வரும். ஆனா இப்போதான் அந்த நாளுக்கான உழைப்பு நடக்கணும். நீயே உன்னை திட்டமிடு, நீயே உன்னை மோட்டிவேட் பண்ணு. உன்னை மோட்டிவேட் பண்ண யாருமே வரமாட்டாங்க. அவ்வளோ பெரியது உன் உழைப்பு, அவ்வளோ ஆழமானது உன் ஒவ்வொரு பொடி வியர்வை. நீ வேற மாதிரி பயணத்துல இருக்க. ஓடு ஓடு, நிக்காம ஓடு, வெற்றியை தாண்டி ஓடு.